ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதன்கிழமை ஈவினிங். இன்றைக்கி குரு பெயர்ச்சிங்கிறதுனால சரி பக்கத்தில் இருக்கிற வடபழனி கோயில் போயிட்டு வரலான்ட்டு ஒரு பிளான். வெயில் பார்த்தீங்கன்னா சும்மா மண்டையை பொளக்குது. அதனால் சரி ஈவினிங்காக போகலாமேன்னு சொல்லிட்டு ஈவினிங் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. என் பையனை கூப்பிட்டா ஐயோ சாமி ஆளை விடுங்கன்னு அவன் வரலன்னு சொல்லிட்டான். ஸோ நான் மட்டும் கோயம்பேடு போனேன். போன உடனே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அதிசயம், கரெக்டாக நான் போகிறதுக்கான பஸ் அங்கே இருந்தது. டக்குன்னு ஏறி வடபழனி வந்து இறங்கியாச்சு. குறுக்க 2 ஸ்டாப்பு தான், உடனே வந்துருச்சு, இறங்கியாச்சு. என் பையனை கூட்டிகிட்டு போகாததே நல்லதுன்னு போன பிறகு தான் தெரிஞ்சுது. ஏன்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். வெயிலில் படுற பாடை விட நான் இவன்ட்டு அதிகமாக பட்டிருக்கணும். அவ்வளோ பொறுமைலாம் அவனுக்கு கிடையாது. இதுலேருந்து ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், எப்போவுமே விசேஷ நாளில் போகாமல் மற்ற நாளில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. விசேஷ நாளில் சாமிக்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு வீட்டிலேருந்தே வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. உள்ளே போன உடனே விநாயகர் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு க்யூ போச்சு. அது முருகர் சாமியை கும்பிட்றதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த லைன்லேயே நின்னாச்சு. இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொறுமையாக அர்ச்சனை பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ நான் சாமிக்காக செவ்வரளி பூ மட்டும் வாங்கியிருந்தேன். சாயங்காலமாக இருந்தாலும் அந்த ஹீட்டுக்கு வந்து அவ்வளோ புழுக்கம் தாங்க முடியல. ஸோ அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் இந்த பேப்பர் விசிறி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தார். அப்பாடா, அந்த புழுக்கத்துக்கு அந்த விசிறி கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை கொடுத்தவங்களும் சரி, அதை கொடுக்க சொன்னவங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும். ஒரு 5 மணி போல் லைனில் நின்னேன். நான் வந்து லாஸ்ட் ஆளாக நின்னேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி அவ்வளோ அனுமர் வால் மாதிரி அவ்வளோ நீட்டு க்யூ. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுத்து டோக்கன் போட்டு போகிற க்யூ நின்றுச்சு. அது பார்த்திங்கன்னா இதை விட தாண்டி க்யூ அதிகமாக தான் இருந்தது. அங்கங்கே இந்த மாதிரி ஃபேன் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துக்கிட்ட வரும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இந்த மாதிரி நிறைய கம்பி போட்டு அதில் விட்டுருந்தாங்க. ஒரு 8 லைனு 9 லைனு இருந்துச்சு வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபேன் போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கிட்ட வரவும் காற்று கொஞ்சம் நல்லா அடிச்சுது, அப்பாடான் இருந்தது. ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு வளைஞ்சு உள்ளே போயாச்சு. அங்கங்கேயும் சேவல் கோழி வந்து சாமிக்கு வேண்டி விட்டுருந்தாங்களா என்னன்னு தெரில, அங்கங்கேயும் நான் பார்த்தேன். இப்போ வந்து கொடிமரம் கிட்ட வந்தாச்சு. இங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த க்யூவை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ 7:45 ஆயிடுச்சு. டைம் ஆக ஆக சரியான கூட்டம் வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பாருங்கள். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. அதுவும் போக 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 ரொம்ப அதிகமாகிடுச்சு கூட்டம். நமக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னும் இவங்கெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகுமோ தெரியல. இதுக்கு மேலே வந்து நம்ம வீடியோவும் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோவும் எடுக்கக்கூடாதுன்னு அங்கே போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம எடுத்து மொபைலை உள்ளே போட்டாச்சு. சாமி கும்பிடுற வரைக்கும் தான் கூட்டமே தவிர அந்த சாமி கும்பிட்டு வெளியில் வந்த உடனே ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த முருகர் சாமியை கும்பிடுற வரைக்கும் தான் கூட்டம் இருந்துச்சு. அது கும்பிட்டு வெளியே வந்த உடனே ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது.
வெளியே வந்தோடனே அங்கெல்லாம் அவ்வளோ கூட்டமாக இல்லை. 5 மணிக்கு போயிட்டு 8 மணிக்கு தான் வெளியில் வந்தேன். போகிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருந்ததா, சரி சீக்கிரமாக வந்துடலாம், வந்து இந்த கடையிலலாம் ஏதாவது பார்த்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப லேட்டாகவும் சரி இதுக்கு மேலே சரி வராது, நேராக வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப் வந்து பஸ் ஏறி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கி மே 1 உழைப்பாளர்கள் தினம்ங்கிறதுனால என்னோட உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.